ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அழு யோகா பார்க்க போகிறோம். அதாவது யோகாவில் பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான வெரைட்டின்னு தான் சொல்லணும். நம்ம எவ்வளோதான் வந்து டென்ஷனாக இருந்தாலும் தடுமாற்றமாக இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் நம்ம அழுகிறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண் பார்வை நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சிந்தனைகள் வந்து சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பயிற்சி தான் பார்க்க போகிறோம். அழு யோகா எப்படின்னு பாருங்க. இப்போ குட்டீஸ் எப்படி அழுவ போகிறாங்கன்னு பாருங்க. அழுவ ஏ அடிக்காத, அழுவு. அவன் ஒழுங்கா அழுவ அழுடா அழுடா. வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மனம் விட்டு அழுதா கண்டிப்பா நம்ம மனசுல இருக்கிற அந்த டென்ஷன் குறையும், பதட்டம் குறையும், ஆஹ் நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பயிற்சி தான் வந்து அழு யோகா.
ஏய், அடிச்சிட்டு விளையாடாப்பா.
அடிச்சிட்டு
எங்கடா?
அடிக்கூடாதுப்பா.
மாத்தா தண்ணி வந்துட்டு சார் பாடுறா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க அழு யோகா குழந்தைங்களுடைய நல்ல ஒரு ஆரோக்கியத்துக்கு உகந்த ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம அப்பா அம்மா அடித்து அழுவோம் குழந்தைங்கள. அந்த பயிற்சி முறைகள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளாவது நம்மளுடைய கண்ணை கசக்கணும்னாவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டென்ஷன் குறையும், மன அமைதி கிடைக்கும், மன அழுத்தம் குறையும். அந்த மாதிரி ஒரு பயிற்சி முறை தான். ஓகே நண்பர்களே, இந்த S K N Salem karate Nataraj YouTube channel வழங்கும் இந்த சிரிப்பு ஆனந்த சாரி அழகு யோகா பயிற்சி முறை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களை வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சேலம் கராத்தே நடராஜ்.